நடைமுறைப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் பிழையாக இருக்கின்றது. இப்போ ஒரு ஒரு கொழும்பு நகரிலேயோ வெளிநகரிலேயோ சின்ன சின்ன கடைகள் போட்டு அன்னன்னைக்கு அவங்க வருமானத்தை தேடுகின்ற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பங்கள் யாவும் இந்த வ இந்த செயல் திட்டத்தின் மூலமாக அப்புறப்படுத்தப்படுகின்றார்கள். அப்புறப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு வருமானத்துக்கு என்ன வழி, அதை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும். இரண்டாவது, இன்று வா ஒரு வாகனத்தை அல்லது ஒரு பஸ் வண்டியோ அல்லது முச்சக்கர வண்டியோ அழகுபடுத்துவது எல்லாருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட். அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் வாகனம் எங்கனையும் கீறக்கூடாது, அதை நல்லா இருக்கணும், பொலிஷாக இருக்கணும், அதில் ரெண்டு மூணு கஜெட்ஸ் போடணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல நோக்கத்தில் தான் அவங்க செய்கிறாங்க. ஆனால் அதை அதை போய் போலீஸை போலீஸை வச்சு அதை அதை கலட்டணும், அதை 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 போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த அந்த திட்டம் அந்த அப்படி அவங்க கட்டாயம் அமுல்படுத்த போனால் அதை இறக்குமதி செய்கிறவன், அதை விற்கிறவன், அவங்களுக்கு என்ன வருமானம்? அவங்களோட வருமானம் இல்லாமல் போயிடும். ஆனால் அவர்கள் முன்கூட்டியே சொல்லணும், இந்த இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் நீங்கள் வைக்கக்கூடாது, இதனால மக்களுக்கு இடைஞ்சல் வருது அப்படி சொல்லி அது ஒரு கட்டுப்பா விஷயத்தை சொன்னால் அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இதை முற்று முழுக்காக இதை ஒ ஒழிப்பதற்காக எடுக்கின்ற நடவடிக்கையின் மூலமாக போலீஸார் தான் இதில் நன்மை அடைகிறாங்க, வேறு யாரும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேணும், எந்த நாளும் கேஸ் வேணும், கேஸை பிடிக்கிறதுக்காக இந்த இந்த கேஸை போட்டு செய்கிறதுனால மக்களுக்கு மக்களுக்கு இது கொஞ்சம் துன்புறுத்துகிற ஒரு செயலாக தான் இருக்கின்றது. அன்றைக்கே நீங்கள் பாருங்கள், அரிசி என்ன விலை, ஐஎம்எஃப் கண்டிஷனை ஏற்றுக்கிட்ட இந்த அரசாங்கத்தினுடைய அரிசி இன்னைக்கு என்ன விலை, பொங்கலுக்கு பச்சரிசி இருக்கா, இதையெல்லாம் பார்க்கணும். நூற்றி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா, இரநூத்தி தொண்ணூறுரூவா, முந்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி அரிசி விலை போயிருக்குது. தேங்காய் இருநூறுவா வரைக்கும் போயிருக்குது. பொங்கலுக்கு அரிசியும் தேங்காயும் தான் தேவை. இது இன்னைக்கு இன்னைக்கு இருக்கா? இந்தியாவில் இந்தியாவில் இனாமாக கொடுக்குறாங்க, அரிசியும் தேங்காயும் கரும்பும் இனாமாக கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். இங்கே அரிசி முந்நூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் இன்று ஐஎம்எஃப் ரணில் என்ன செய்தாரோ அதை தான் இதை கண்டினியூ பண்ணுறாங்க, ஒன்றும் இவங்க புதுசாக செய்யலை. ஆகவே இந்த அரசாங்கம் இந்த நிலையிலே போனால் மிக வெகு வெகு விரைவிலே மக்களுடைய எதிர்ப்பு இங்கே அதிகமாகும். மக்களுடைய எதிர்ப்பு அதிகமானால் கோட்டாவுக்கு நடந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எங்கே இருக்கின்றது. அப்படி அப்படி வந்தால் இந்த கடன் மீள் செலுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அதை அதை அவர்கள் அவர்கள் எப்படி செய்ய போகின்றார்கள் என்பதை பற்றி ஒரு தெளிவான தெளிவான திட்டம் இல்லை. டெய்லி பேசிஸ் அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அதை சொல்லிக்கிட்டு போகிறாங்க.
ஆகவே நீங்கள் நினைக்கின்றீர்கள் இப்படியே சென்றால் மீண்டும் ஒரு அரகல யுகம் உருவாகும் என்று.
உருவாகலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லலாம். இன்று மக்கள், நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உங்களுக்கு டிவி சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டங்கள் ஆரம்பித்து விட்டார்கள், போராட்டங்களை ஆரம்பித்து விட்டார்கள்.